Dharmasthala அந்த சர்ச்சை, அந்த கோயிலுடைய புனிதத்தை கெடுப்பதற்காக பல சதிகள் நடந்திருக்குன்னு இப்போ ஒவ்வொரு விஷயமா வர ஆரம்பிச்சிருக்குது. முன்னாள் ஊழியர் திடீரென சுத்த சுயப்பிரகாசமாக மாறி இங்கே வந்து பல கொலைகள் நடந்தது, நூற்றுக்கணக்கான கொலைகள் நடந்தது. நான் என்னுடைய மேற்பார்வையாளர் முன்னணியில் நான் தான் பல இடங்களை புதைச்சேன், அதுவும் பல பெண்கள் கற்பழித்தெல்லாம் கொலை செய்யப்பட்டிருக்கிறா, அவங்களுடைய பாடியெல்லாம் நான் புதைச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அவர் கிட்டத்தட்ட ஒரு 13 இடங்களை கை காட்டினார், இந்த இடத்துல தான் புதைச்சிருக்கோன்னு. எல்லாம் தோண்டினாங்க, ட்ரோனு என்னென்ன டெக்னாலஜி இருக்குதோ எல்லாத்தையும் வச்சு தோண்டினாங்க. கடைசியில் ஒரே ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் எலும்பு துண்டும் இருக்குது, அதுவும் கூட அது ஆண் சடலமாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு பின்னால இந்த தர்மஸ்தலா குறித்து தவறான கருத்தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு அவரே சொல்லிட்டாரு அந்த முன்னாள் ஊழியர், நான் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தேன், எனக்கு ஒரு கும்பல் வந்து ப்ரெஷர் கொடுத்தது அப்படின்னு. இப்போ அங்கே இருக்கக்கூடிய ஜனார்தன் ரெட்டிங்கிற ஒரு எம்எல்ஏ வந்து ஏற்கனவே இந்த பகுதியில் வந்து டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் அந்த இதில் இருந்தவர், டிஎம்மாக இருந்தவர், இப்பொழுது காங்கிரஸில் திருவள்ளூர் எம்பியாக இருக்கக்கூடிய சசிகாந்த், அவருக்கு எப்பொழுதுமே வந்து இஸ்லாமிய அடிப்படைவாதி அமைப்புகளோடு அவருக்கு ஒரு தொடர்பு உண்டு. இந்து பழக்க வழக்கங்கள் கோயில் இதுன்னா அவருக்கு வந்து ஒரு எட்டிக்காயாக இருக்கும். இதற்கு பின்னால் அவர்தான் இருப்பார், நான் வந்து ஒரு பில் போட போறேன், பப்ளிக் லிட்டிகேஷன் போட போறேன், இந்த கேஸை வந்து சிபிஐயோ இல்லை என்ஐயோ தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சசிகாந்த் செந்தில் அவர் வந்து ஒரு கிரிப்டோ அப்படி சொல்லப்படுகிறது. அவர் ஹிந்துவா என்று கேள்வி வந்திருக்கு. பேர்ல சசிகாந்த் செந்தில் இருந்தாலும் கூட, அவருடைய அஃபிடவிட்ல ஹிந்து இருந்தாலும் கூட, அவர் ஹிந்து தானா இல்லை ஒரு கிரிப்டோ கிறிஸ்டியனா என்ற ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. இப்போ சிலர் சொல்லுகிறார், இல்லை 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 அவர் முஸ்லீமா கூட மதம் மாறி இருக்கலாம்.
ஏன்னா ஒரு அந்த கலெக்டர் அந்த ஐஏஎஸ் பதவி வந்து இது பண்ணிட்டு வந்த பொழுதே அவர் மேடையேறிய முதல் மேடையேறியதை பிஎஃப்ஐ
அடுத்த ஒரு கேள்வியும் வந்து கொண்டே இருக்கிறது. அது மட்டும் இல்லை, அவர் நேரடியாக பிரைம் மினிஸ்டர் சார்ஜ் பண்ணார். பிரைம் மினிஸ்டர் சார்ஜ் பண்ணார். நான் இதை இருக்க விரும்பலைன்னு சொன்னார், எல்லாத்தையும் சொன்னார். பிஎஃப்ஐ மேடையில் தான் ஏறினார். ஆகையினால தான் அவர் காங்கிரஸ் கட்சியில் போய் சேர்றார். ஏன்னா காங்கிரஸ் இப்போ ஒன்றும் இல்லை சார், சமீபத்தில் ஒரு காங்கிரஸ் ஸ்போக்ஸ் பர்சன் அவங்க பேசுகிற வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேடிக்கையாக இருக்கும்.
ஸ்ரீநித்தே பேசுனது,
ஆமாம், என்ன பேசியிருக்காங்க? பூணூலுக்கு யக்ஞோபவீதம், பூணூலுக்கு ஜிஎஸ்டி இல்லை, ருத்ராட்சிக்கு இல்லை, விபூதிக்கு இல்லை, கோபிச்சந்தனுக்கு இல்லை, குங்குமத்துக்கு இல்லை.
ருத்ராட்சத்துக்கு இந்த கோபி சந்தனத்துக்கு இல்லை.
அட அதுல இருந்தா என்ன இல்லை, உனக்கு என்னடா இருக்கு, நீ என்ன அப்புறம் இது யாரு ஆட்சி எனக்கு புரியவே இல்லை. அப்புறம் அதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி போடணும்னு நீ சொல்றதா இருந்தா நீ யாரு பக்கம் இருக்கா? அப்ப ஜிஎஸ்டியா வரி போடணுங்கிறியா நீ இந்தியாவில்? எனக்கு புரியவே இல்லை. அப்படித்தான் இன்னைக்கு காங்கிரஸுடைய மைண்ட் செட் இருக்கிறது.
இல்லை, இன்னொன்று இவங்க சொல்றது எல்லாமே ரோட்டோரத்தில் விற்கிறது, அதுக்கு எப்படி ஜிஎஸ்டி போடுறாங்க எப்படிங்கிறதும் நமக்கு ஒன்றும் புரியாத புதிராக இருக்கிறது.
அதாவது அதாவது எப்படி கருணாநிதி வந்து காசு அடிச்சாருங்கிறத ஜெகத் ரட்சகன் ஒரு வீடியோவில் பேசியிருப்பார். ஜெகத் ரட்சகன் பேசும்போது சொல்லியிருப்பாரு, நீங்கள் எத்தனை கோயில் இருக்குது தமிழ்நாட்டில்? 40,000 கோயில். இந்த 40,000 கோயிலுக்கும் விபூதி குங்குமம் ஒரு 100 கோடி கணக்கில் எழுது அப்படின்னு கருணாநிதி ஈஸியாக சொல்லிட்டாருன்னு ஒரு ஜெகத் ரட்சகன் வீடியோ இருக்கும். இப்போ அது இருக்கா இல்லையானா தெரியல, இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி அடித்து பழகியவர்கள் இவங்க. இப்போ இந்த தர்மசலால என்ன விஷயம்னா, அது நம்பர் 1 ஹிந்து, அதாவது 24/7 அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிற இடம். லாஸ்ட் 40-50 இயர்ஸ் ஏதாவது ஒரு அன்னதானம் என்று இந்தியாவில் உதாரணம் சொல்லணும்னா யாருனாலும் தர்மசாலா தான் சொல்லுவாங்க.
50,000 பேர் தினமும் சாப்பிட்றாங்க.
50,000 பேர் தினமும் சாப்பிட்றாங்க. இந்தியா முழுக்க பெஸ்ட் அன்னதான மாடல் எது என்றால் தர்மஸ்தலா. திருப்பதிலாம் கிடையாது, Dharmasthala.
One of the biggest kitchen அங்க இருக்கிறதே அதுதான் அப்படிங்கிற.
அப்போ நீங்க என்ன பண்ணீங்க, அந்த இதை ஓச்சிருங்க. அதாவது ஹிந்துக்களுடைய அடையாளங்களை குறிகளை அழிக்க வேண்டும், அதுதான் இவங்களுடைய நோக்கம். அது சசிகாந்த் செந்திலுக்கு கண்டிப்பா இருந்திருக்கும். எந்த காங்கிரஸ்காரன், ஒவ்வொரு காங்கிரஸ்காரனுக்கும் ஹிந்து சின்னத்தை அழிக்க வேண்டும்ங்கிற எண்ணம் தான் இருக்கு. திமுக இருக்கிறத விட பல மடங்கு இருக்கிறது, வெறி பிடித்து போய் இருக்கிறது. சில பெருந்தைக்கு இல்லைங்கிறீங்களா, அதான் இருக்குது அவங்களுக்கு.
இப்ப நீங்க சொல்றதுல அதுல ஒரு முரண்பாடும் இருக்கு. என்னன்னா, அந்த அமைப்பு, அந்த கோயிலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர் டெப்டி சிஎம் இருக்கக்கூடிய சிவகுமார், DK Sivakumar.
ஆமா,
ஆனா இவங்க நீங்க சொல்ற ஒரு வேறு ஒரு மதத்தோட அதிக தொடர்பு இருக்கிறதுனாலதான் இதற்கு எதிராக அவர் சதி செய்திருப்பா கூடும் அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வருது இல்லையா?
யார் செய்திருக்க கூடும்னு
சசிகாந்த் செந்தில் மாற்று மதத்தினரோடு தொடர்புல இருக்கிறது.
சசிகாந்த் செந்தில் சதி செய்திருக்கிறார். DK Sivakumar இந்த இடத்துல காப்பாத்திருக்கிறார். அதாவது காங்கிரஸ்ல இருந்தாலும் கூட ஏற்கனவே நீங்க பாருங்க, போன கர்நாடகா எலெக்ஷன்ல கூட சித்தராமையா ஒரு மாதிரி இழுக்கும் போது DK Sivakumar நான் அனுமார் பக்தர்னு கொண்டு வந்து வந்தார். நீங்க கொஞ்சம் அதை பார்த்தீங்கன்னா தெரியும் DK Sivakumar எப்படி வராருன்னு. இப்போ வந்து சித்தராமையாவை கவுக்குறார் ஓட் ஷேர்லங்கிறது அது வேற விஷயம், அது இன்டர்னல் கர்நாடகா பாலிடிக்ஸ். ஆனால் DK Sivakumar அதை காப்பாற்றி கொண்டிருக்கிறார். இப்போ சசிகாந்த் செந்திலனுடைய அசிங்கம் வெளியில வந்திருக்கிறது. நான் என்ன சொல்றேன், இதே ராகுல் காந்தி கேட்டிருக்காரு இல்லையா, இந்த மூர்த்திக்கு என்ன பவர் இருக்கு, ஐடோல் அதுக்கு என்ன, அது பார்க்குமா, அது பேசுமா, அதுக்கு என்ன பவர் இருக்கு, இதே கேள்வி ராகுல் காந்தி தான் கேட்டிருக்காரு. அப்ப இவர்கள் எல்லாம் இவர்கள் சிந்தனையே அதுதான். அதனால Dharmasthala one of the biggest Hindu pilgrim centre, அதை ஓய்த்து விட வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி சதி செய்தது. அந்த காங்கிரஸ் கட்சி சதி செய்ததுல அங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த சசிகாந்த் செந்தில் ஒரு ஆள், அதே நேரத்தில் அண்ணாமலையும் வந்தார். அண்ணாமலை இந்துத்துவத்துக்கு போராடி கொண்டிருக்கிறார், சசிகாந்த் செந்தில் இந்துத்துவத்துக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு சசிகாந்த் செந்தில் பேர் வெளியில வந்திருக்கிறது நல்ல விஷயம். உடனடியாக விசாரணை ஆரம்பிச்சு அவரை என்ன செய்ய வேண்டுமோ சட்டப்படி அது செய்ய வேண்டும். எம்பி பதவிக்கு இருப்பதற்கு தகுதி இல்லாத ஒரு நபர் அவர் என்பதை மட்டும் அரசாங்கம் புரிந்து கொள்ளும்.